நிறைய பிரச்சனைகள் வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு Ayyanar Thunai serial இல். அதாவது ஒரு பக்கம் வந்து பாண்டியனும் வானதியும் சேருவாங்களா மாட்டாங்களா, ஸோ சேரனுக்கும் கார்த்திகாவுக்கும் காதல் நடக்குமா இல்லையா, சோழன் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து உண்மையாக அவங்களுக்கு நிலாவுக்கு சோழன் மேலே காதல் வருமா அப்படின்னு பல கேள்விகள் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ அவ்வளோதான், சேரன் கார்த்திகா அதுக்கப்புறம் நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பாண்டியன் வானதி லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல பாண்டியன் கால் பண்ணி அவங்க அண்ணன் புலம்பிக்கிட்டு இருக்கும்போது சோழன் கிட்டக்க இல்லை இல்லை எனக்கு லவ் சூப்பராக செட் ஆகிடும் போல இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் டேய் உன் செட்டு செட்டே ஆகாதடா, நான் இங்கே படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா டேய் நீ வாய் வச்சனா செட் ஆயிரும்டா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு நடுவில் வந்து அவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா தூங்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணுறாங்க இப்போ தாசும் மனோகரும் சேர்ந்து. இதை சோழன் கவனிச்சிடுறாரு. இதுக்கு நடுவில் சோழன் என்ன பண்ணுறாருன்னா அவங்க அண்ணன்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறத கேட்டு தம்பிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும் பொழுது அதை ஃபோனை வாங்கி நிலா பேசி, அப்புறமா வந்து சேரன்ட்ட பேசி, அப்புறமா பல்லவன்ட்ட வீடியோ காலில் பேசி, பல்லவன் நீங்கள்லாம் வீடே நல்லா இல்லை சீக்கிரம் வாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த விஷயம்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இப்போ பிளான் பண்ணி எப்படியாச்சும் அதே ரூமில் தூங்கணும்னு முடிவு பண்ணுறாரு இப்போ சோழன். ஸோ அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா டக்குன்னு வந்து ரூமில் ஏசி இருக்கா, நம்ம தூங்கிடலாமா, எனக்கு என்ன தோணுது அப்படின்னா வந்து உடனே போய் படுக்கலான்னு தோணுது அப்படி இப்படிலாம் வந்து பேசி குடு குடு குடுன்னு ரூமுக்கு போயிடுறாரு. இவங்களால எதுவும் பண்ண முடியல. ரூமுக்கு போயிட்டு வந்து உங்கள் அண்ணனுங்கெல்லாம் வந்து அண்ணனுங்க அப்பாலாம் வந்துட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டு உள்ளே தூங்கலான்னு முடிவு பண்ணுறாரு. இதில் என்ன நடக்க போகுதுங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து படிச்சுட்டு இருக்காரு பரீட்சைக்கு பல்லவன். அந்த சமயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடேசன் நேராக கிளம்பி வந்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு, சத்தமாக பாட்டை போட்டு காலில் படுறாங்கிறார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா சாப்பாடை போய் ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்ததை கொடுத்து சாப்பிட்றா அப்படின்னா இவர் வேணாங்கிறார். ஒரு கட்டத்தில் அவருக்கு விக்கி அவருக்கு ஒரு மாதிரி ரொம்ப அப்படியே இருமல் வரும் பொழுது முதல்ல யோசிச்சிட்டே இருந்து அப்புறமா போய் தண்ணியை கொடுக்குறாரு பல்லவன். ஏன்னா விட்டா சாக விட்டுருவ போல, என்ன இப்போ கழுத்து நினச்சி கொல்ல பார்க்கலான்னு பார்க்குறியா அப்படின்னா எங்கள் அம்மா யார், எங்கள் அம்மா வந்து இருக்காங்களா இல்லையா அப்படின்னு திருப்பி திருப்பி கேள்வி கேட்க சொல்ல விருப்பம் இல்லை போடா அப்படின்றாரு. யோ மனுஷனாயா நீ அப்படின்னா அதான் டெய்லி கேட்குறீங்களே, மனுஷன் இல்லைன்னே வச்சுக்கோ, அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்றாரு. இது கடு கடுப்பாகுது இந்த பக்கம் இவருக்கு. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யோசிக்கிறதோட இன்றைக்கி எபிசோட் முடியுது. இன்றைக்கி எபிசோடை பற்றி நீங்கள் என்ன நினச்சிங்கிறத சொல்லுங்கள். Thank you.